வணக்கம். கடகராசி சனி பெயர்ச்சி பலன்கள் 2026இல் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பகவான் வாக்கிய கணித ரீதியாக பெயர்ச்சி பெற்று கடகராசியான உங்களுக்கு எந்த நிலையில் பலன்களை தரப்போகிறார்? ஜோதிடத்தில் பல வகையான கிரக மாற்றங்களும் பல வகையான கிரக அமைப்புகள் இருந்தாலும் சனி பகவானை மையமாக வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் என்பது அனைவரும் கேட்டு பயன்பெறக்கூடிய ஒரு பலனாகவே இருக்கும். ஏன், எதற்காக? சனி பகவான் ஒரு மார்க்கமான ஒரு கிரகம். நல்ல நேரத்தில் கூட சில நேரங்களில் கெடு பலன்களை தருவதற்கு தயாராக இருப்பவர்தான் சனி பகவான். சனி பகவான் ஏழரை சனியாக 7.5 ஆண்டு காலம் கஷ்டங்களை கொடுப்பார், நஷ்டங்களை கொடுப்பார். அர்த்தஷ்டம சனியாக 2.5 ஆண்டு காலம் உடல் நலத்தையும் சுகஸ்தானத்தையும் பொருளாதார தடையும் தருவார். கெண்டக சனியாக தவறுகளை செய்ய வைத்து ஒரு மனிதனை தத்தளிக்க வைப்பார். அஷ்டம சனியாக அகப்பட்டு கொண்டு வாழ்வா சாவா என்கின்ற போராட்டங்களை அதிகப்படுத்துவார். இப்படியெல்லாம் கஷ்டங்களையும் துன்பங்களையும் தருகின்ற சனி பகவான் கடகராசியான உங்களுக்கு விலகியதும் என்ன செய்வார்? கடகராசிக்காரர்களுக்கு இதனால் வரையில் ஒரு மனிதர்கள் இல்லை உறவுகள், நட்பு, எந்த உறவின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டு இருந்திருந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு விடுபடவும் மீண்டு வரவும் வழி இருக்கும். கடன்கள் அடைபடும், கஷ்டங்கள் தீரும், நோய்கள் உங்களை விட்டு விலகும். இதனால் வரையில் உங்களை எதிர்த்தவர்கள் அடங்குவார்கள். நன்மைகள் என்பது நடக்கும். ஆனால் இது புலிப்பாய்ச்சலாக இருக்காது, மெல்ல மெல்ல நடக்கும். ஆனால் உங்களுடைய உடல் நலத்திலும் மனநலத்திலும் குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் செய்கின்ற தொழிலிலும் ஏற்பட்டிருந்த எண்ணற்ற பிரச்சனைகளும் போராட்டங்களும், இந்த மழை காற்று மழை புயலெல்லாம் வந்தாக்கா எப்படி இருக்கும், அப்படி இருந்த உங்கள் வாழ்க்கை காற்றும் சரி மழையும் சரி புயலும் சரி விட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சைலண்ட்டாக இருக்கும் உங்கள் வாழ்க்கை.
அது மட்டுமல்ல, உங்களுடைய செயல்கள் இனிமேல் ஒவ்வொன்றாக செயல்திறன் பெற்று மிகவும் சிறப்பாக இருக்கும். கடகராசிக்காரங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை தன்னுடைய அறிவாற்றலால் வெல்லக்கூடியவர்கள். உங்களையே ஆட்டி படைத்த சனி பகவான் மிகவும் பலமானவர் தான். எது செய்தாலும் அதை கலைத்திறனுடன் செய்து மற்றவர்களை கவரக்கூடிய அளவிற்கு செய்து சாதிக்கக்கூடிய கடகராசிக்காரர்களை எண்ணற்ற வேதனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் அவமானங்களும் வந்து உங்களுடைய வாழ்க்கையை திசை திருப்பியது, இல்லை திசை மாற்றியது. இதுவும் ஒரு அனுபவ பாடம்தான். ஆனால் இந்த அஷ்டம சனி தந்த அனுபவ பாடங்கள் இருக்கே, உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவிற்கு கொடுத்திருக்கும். யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எதை நீங்கள் தக்க வைத்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்திருப்பீங்க. இந்த உலகத்தில் ஒரு மனிதனை மதிக்கத்தக்க மனிதர்களாக வாழ வேண்டுமென்றால் அவங்கக்கிட்ட என்ன இருக்கணும், என்ன இருக்கக்கூடாது என்பதை முழுமையாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அனுபவ பாடத்தை நடத்தினார் சனி பகவான். இழந்தது கொஞ்சம் நெஞ்சமில்லை. பணம் போச்சு, நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு, மரியாதை போச்சு, மானம் போச்சு, எல்லாமே ஆச்சா போச்சான்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தான் 2.5 ஆண்டு காலமாக உங்களுக்கு வேதனையும் கஷ்டமும் இருந்திருக்கும். இனிமேல் சனி பகவான் இந்த நிலையில் கெடுபலன்களை தர வேண்டும் என்றால் அதற்கு 30 ஆண்டுகள் ஆகும். இனிமேல் சனி பகவான் வந்து வரவே மாட்டாரா? அஷ்டம சனியாக தான் வரமாட்டார். அர்த்தஷ்டம சனியாக வருவார், கண்டக சனியாக வருவார், ஏழரை சனியாக வருவார். இப்படியெல்லாம் வந்து கொண்டு தான் இருப்பார். ஆனால் இப்போ உங்களுக்கு கிடைத்த இந்த அனுபவங்களை, இந்த கஷ்டங்களை மனதில் வைத்து கொண்டு இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மிகவும் சிந்தித்து செயல்பட்டு பொறுமையாக நீங்கள் சென்றால் இழந்ததை விட 2 மடங்கல்ல, 3 மடங்கல்ல, 4 மடங்கு கூட பெறக்கூடிய நிலையில் கடகராசிக்காரர்கள் வந்துவிடலாம்.
9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பாக்கிய சனி. நன்மைகள் நடக்கும், நற்பலன்கள் நடக்கும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், எதிர்த்தவர்கள் அடங்குவார்கள், உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். கடந்த காலங்களில் நடந்த பல வகையான பிரச்சனைகளும் நினைவுக்கு வந்து வந்து போகும். இருந்தாலும் போராடி வெற்றி பெறுவதற்குண்டான வழிகளை கிரக அமைப்புகள் கொடுக்கும். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கட்டாயமாக இருக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.